கணபதி துணையுடன் புதுவீட்டுக்கு கான்க்ரீட் தளம் அமைத்துக் கொள்ளும் அனைவருக்கும் கிரகலட்சுமியின் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுதல், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து தரப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஒன்பது பதினைந்து மணிக்குள் சுக்கிரஹோரை கன்னி லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்
మిర్చి వేయాలా నేనా?
அஸ்வினி, மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மூலம், பரணி, பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை தசமி திதி மிருகசீரிஷம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம், புனர்பூசம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிறை துவாதசி திதி புனர்பூசம் நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தியோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை த்விதியை திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் பூஜ்யம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை திருத்தியை திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்புசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை துவாதசி திதி திருவோணம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், சித்திரை, அவிட்டம், சுவாதி, சதயம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நம்முடைய சேனலில் அனைத்து சுப விசேஷங்களுக்கும் அனைவரின் நட்சத்திரம் வாரியாக நல்ல நாட்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். ஃபோன் மூலம் ஜாதக பலன் மற்றும் திருமண பொருத்தம் அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் nine seven eight six zero two zero three one two என்ற எண்ணிற்கு அழைக்கவும். இதற்கு பிறந்த தேதி, நேரம், இடம் தேவை.